Peace be with you. 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 5.1 எட்டாவது கணக்கு. முக்கோணம் ஏபிசியின் பக்கங்கள் ஏபி, பிசி, ஏசி ஆகியவற்றின் நடுப்புள்ளிகள் முறையே PQR என்க. முக்கோணத்தின் முனைப்புள்ளிகள் ஏபிசியை காண்க. முக்கோணம் ஏபிசியின் பரப்பை முக்கோணம் பிக்யூஆரின் பரப்புடன் ஒப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த கணக்கில் வந்து முக்கோணத்தின் முனைப்புள்ளிகளை கண்டுபிடிக்கணும். இதில் நடுப்புள்ளியை இணைச்சாலும் ஒரு முக்கோணம் கிடைக்கிது. அந்த முக்கோணத்தினுடைய புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏபிசியினுடைய முனைப்புள்ளிகள் கொடுக்கப்படலை. அந்த முனைப்புள்ளிகளை நம்ம கண்டுபிடிச்சா தான் கணக்கு செய்ய முடியும். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ஏபிசிங்கிற முனைப்புள்ளியை கண்டுபிடிக்கிறது. இப்போ முனைப்புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம புக்கில் ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆனால் நம்ம அதை பயன்படுத்தலை. நம்ம வந்து மாற்று முறையை பயன்படுத்தி செய்கிறோம். இப்போ மாற்று முறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏனுடைய புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு அதனுடைய அட்ஜசன்ட் சைடை கூட்டி ஆப்போசிட் சைடை வந்து கழிக்கணும். அட்ஜசன்ட் சைடு அப்படின்னா ஏங்கிற புள்ளியை டச் பண்ணக்கூடிய பக்கம் ஏபி ஏசி அட்ஜசன்ட் சைடு, ஏக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது பிசி, இது வந்து ஆப்போசிட் சைடு. இப்போ இது ரெண்டையும் கூட்டி இதில் கழிக்க போகிறோம். இப்போ பிக்யூஆர் அப்படிங்கிற புள்ளி வந்து நடுப்புள்ளி. நடுப்புள்ளிக்கு நானாக ஒரு பேர் வச்சுக்கிறேன், A1 B1, A2 B2, A3 B3. அப்போ இது A1ஐயும் A3ஐயும் கூட்டி A2வில் கழிக்க போகிறோம். அப்போ A1 என்ன, ஃபஸ்ட்டு எக்ஸை தான் செய்ய போகிறோம். இந்த சைடு உள்ளது எக்ஸு, அந்த சைடு உள்ளது ஒய். அப்போ எக்ஸில் 11 9.5 கூட்டணும். இப்போ 11 ப்ளஸ் 9.5, ஆப்போசிட்டில் உள்ளது கழிக்கணும். எக்ஸில் உள்ளது 13.5 கமா. அடுத்து ஒய்க்கு வர்றோம். ஒய்யை கூட்டி இந்த ஒய்யில் கழிக்கணும். அப்போ 7 ப்ளஸ் 4 மைனஸ் 4. இப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கலாம். கூட்டுனா 20.5 கமா. இப்போ இது ரெண்டையும் கூட்டலாம் அல்லது இது ரெண்டையும் கழிக்கலாம், ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கலாம். அப்போ 4ல் 4 கழிச்சா 0, அப்போ மீதம் இருக்கிறது 7. அப்போ 7 மட்டும் போட்டுக்கலாம். இப்போ 20.5லேருந்து 13.5 கழிச்சா நமக்கு கிடைக்கிற விட 7. அப்போ ஏயின் முனைப்புள்ளி 7, 7. அடுத்து B x2, y2. இப்போ பிக்கு வந்து நம்ம ஃபார்முலா எழுத வேணாம், டைரெக்டாகவே போட்டுடலாம். அப்போ பியை தொட்டுக்கிட்டு இருக்கிற பக்கங்கள் இதுவும் இதுவும். அப்போ அட்ஜசன்ட் சைடு ரெண்டையும் கூட்டி ஆப்போசிட் சைடு ஏசியை வந்து கழிக்க போகிறோம். அப்போ இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். அப்போ 13.5 ப்ளஸ் 11 இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது இது 9.5 கழிக்கிறோம், காமா அதே மாதிரி ஒய்யை செய்கிறோம். அப்போ 4 கூட்டல் 7, 4 + 7 இதை கழிக்கிறோம், மைனஸ் 4. இப்போ இது ரெண்டையும் கூட்டிடுங்க. கூட்டினா 24.5 மைனஸ் 9.5 காமா. இப்போ இது ரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னா இப்போ இங்கேயும் ப்ளஸ் 4 மைனஸ் 4 இருக்குது. ப்ளஸ் 4 மைனஸ் 4 கழிச்சா 0, அப்போ மிச்சம் இருக்கிறது 7. இப்போ 24.5லேருந்து 9.5 கழிங்க. இப்போ கழிச்சிங்கனாக்க நமக்கு வர்ற ஆன்சர் வந்து 15. 15, 7. 24.5லேருந்து 9.5 கழிக்கிறோம். 5ல் 5 போச்சுன்னா 0, 4ல் 9 போகாத 1 கடன் வாங்கிட்டா 14, 14ல் 9 போயிட்டா 5, மீதம் இருக்கிறது 1, 1 அப்படியே இறக்கிட்டா நமக்கு கிடைக்கிற விடை 15. அடுத்து அதே மாதிரி சி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ சிக்கு அட்ஜசன்ட் சைடு இதுவும் இதுவும், அதுக்கு ஆப்போசிட் சைடு இந்த சைடு. அப்போ இது ரெண்டையும் கூட்டி இதில் கழிக்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு இதை கூட்டுவோம், இதையும் இதையும். 13.5 ப்ளஸ் 9.5 மைனஸ் ஆப்போசிட்டில் உள்ளது 11. எக்ஸையும் ஒய்யையும் மாற்றிடக்கூடாது. எக்ஸை கூட்டினா எக்ஸோட தான் கழிக்கணும், காமா. அடுத்து ஒய்யை கூட்டுறோம். 4 ப்ளஸ் 4, 4 ப்ளஸ் 4, இந்த 7 கழிக்கிறோம், மைனஸ் 7. இப்போ இது ரெண்டையும் கூட்டிட்டோம் அப்படின்னா 23 மைனஸ் 11 காமா. இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 4ஐயும் 4ஐயும் கூட்டினா 8 மைனஸ் 7. இப்போ 23ல் 11 கழிச்சிட்டா 12 கமா, 8ல் 7 கழிச்சிட்டா 1. அப்போ சிங்கிற முனைப்புள்ளி 12, 1. அடுத்ததாக நம்ம முக்கோணம் பிக்யூஆரின் பரப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ பிக்யூஆரின் பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கோணத்தின் பரப்புக்கான ஃபார்முலா எழுதிட்டோம். x1 y1 x2 y2 x3 y3 x1 y1 சதுர அலகு. இந்த புள்ளி வந்து வரிசையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணணும். நம்ம வந்து வரிசையில் எழுதாமல் நேரடியாக எழுதுனா மைனஸில் ஆன்சர் வரும். அப்போ நம்ம ப்ளஸ்ஸாக மாற்ற வேண்டி வரும். அப்போ மைனஸில் ஆன்சர் வந்தாலும் தப்பு இல்லை, அதை நம்ம பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம். இல்லை நான் வரிசையாக வந்து இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்மளாக ஒரு ரஃப்பாக ஒரு கிராஃப் போட்டு அதில் செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ செக் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு புள்ளி பி, ரெண்டாவது புள்ளி ஆர், மூணாவது புள்ளி கியூ. அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் தான் நம்ம வரிசைப்படுத்தணும். இப்போ ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அது மாதிரி நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். அப்போ பி ஃபஸ்ட்டு வருது, ஆர் செகண்டு, கியூ வந்து தேர்டு. அப்போ அதன்படி தான் நம்ம x1 y1 பிரித்து வைக்கணும். அப்போ இது x1 y1, இது x2, இது y2, இது x3, இது y3. அதன்படி நம்ம இதில் பிரதிட்டுருக்கோம். அப்போ மேலேருந்து கிராஸாக அப்படி பெருக்கிறோம். கிராஸாக பெருக்கி இந்த ப்ராக்கெட்டில் எழுதியிருக்கோம். அடுத்து மைனஸ் போட்டுட்டு கீழேருந்து மேலே கிராஸாக பெருக்கியிருக்கோம்.
பெருக்கி இந்த ப்ராக்கெட்டில் எழுதியிருக்கோம். இந்த ப்ராக்கெட்டுக்கு வெளியில் மைனஸ் இருக்குது. அந்த மைனஸை உள்ளே பெருக்கணும். உள்ளே பெருக்கினா தான் இந்த ப்ராக்கெட் கேன்சல் ஆகும். அப்போ மைனஸ் உள்ளே பெருக்கிட்டால் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எல்லாமே மைனஸ் ஆயிரும். இப்போ நம்ம ப்ளஸ் உள்ளதை தனியாகவும் மைனஸ் உள்ளதை தனியாகவும் கூட்டிக்கணும். ஏன் மைனஸ் உள்ளதை கூட்டுறோம் அப்படின்னா குறிகள் சமமாக இருந்தால் கூட்டலாம். அப்போ இந்த மூணு நம்பர்லேயும் குறி சமமாக இருக்குது, அதனால் இதை கூட்டுறோம். அப்புறம் இந்த மூணு நம்பர்லேயும் குறி சமமாக இருக்குது, அதனால் அதை கூட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு நம்பர் ஆயிடுச்சு. இந்த நம்பரில் ப்ளஸ் இருக்குது, இந்த நம்பரில் மைனஸ் இருக்குது. குறிகள் வெவ்வேறு இருந்தால் கழிக்கணும். அப்போ இதிலேருந்து இதை கழிச்சா நமக்கு கிடைக்கிற விடை 12. இப்போ அந்த வெளியில் உள்ள 1/2 இப்போ தான் நம்ம வகுக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12ன்னு வகுக்கணும். அப்போ வர்ற விடை 6, பக்கத்தில் சதுர அலகுன்னு போட்டுடணும். 6 சதுர அலகு இந்த பிக்யூஆரின் பரப்பு. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச முக்கோணம் ஏபிசியின் பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஷார்ட்டாக இதே மாதிரி ஒரு படம் போட்டு பார்த்துக்கலாம். போட்டு பார்த்தா ஏ ஃபஸ்ட்டு புள்ளி, சி ரெண்டாவது புள்ளி, பி வந்து மூணாவது புள்ளியாக இருக்குது. அதன்படி நான் விரிச்சு எழுதியிருக்கிறேன். இப்போ மேலேருந்து கீழ் நோக்கி கிராஸாக பெருக்குனா இந்த ஆன்சரு, கீழேருந்து மேல் நோக்கி பெருக்குனா இந்த ஆன்சரு. இந்த மைனஸை உள்ளே பெருக்கியிருக்கோம். இப்போ மைனஸை தனியாகவும் ப்ளஸ்ஸை தனியாகவும் கூட்டுறோம். கடைசியாக தான் கழிக்கிறோம். இப்போ கழிச்சிட்டா நமக்கு விடை 48. 48 இந்த வெளியில் உள்ள ரெண்டால் வகுக்க போகிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ வர்ற விடை வந்து 24 சதுர அலகு. நம்ம புக்கில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? இரண்டு முக்கோணத்தின் பரப்பையும் ஒப்பிட்டு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த முக்கோணத்தின் பரப்பு 6 சதுர அலகு, இந்த முக்கோணத்தின் பரப்பு 24 சதுர அலகு. அப்போ 6 வந்து 4 பெருக்குனா 6 4 24. அப்போ இது 4 மடங்கு பெரியதாக இருக்குது. அதாவது பிக்யூஆர் அப்படிங்கிற முக்கோணத்தை விட 4 மடங்கு பெரியது ஏபிசி என்ற முக்கோணம் அப்படின்னு எழுதலாம். அல்லது இந்த மாதிரி புக்கில் கொடுத்த மாதிரியும் எழுதிக்கலாம். முக்கோணம் ஏபிசியின் பரப்பு ஈக்குவல் டு 4 இன்ட்டு முக்கோணம் பிக்யூஆரின் பரப்பு. அதாவது 4 மடங்காக இருக்கும்போது இந்த ரெண்டு பரப்புகளும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம்.